புதுக்கோட்டை திலகதிடலில் டாஸ்மார்க் ஊழியர்கள் மற்றும் பணியாளர்கள் காலி மது பாட்டில்களை வாங்கும் திட்டத்தை அரசு கைவிட வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். ஏற்கனவே டாஸ்மார்க் கடைகளில் டிஜிட்டல் முறையில் மது பாட்டில்களை பதிவு செய்து விற்பனை செய்து வருவதாகவும், அதில் அதிக பணிச்சுமையும் காலதாமதமும் ஏற்படுவதால் காலி பாட்டில்களை வாங்கி நாங்கள் எங்கே வைப்பது என்று அரசுக்கு கேள்வி எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பணியாளர்களை மிரட்டாதே. என்ன சொன்னது என்ன சொன்னது நீதிமன்றம் என்ன சொன்னது? பணியாளர்களை பயன்படுத்தி நீதிமன்றம் வாங்க சொன்னதா? எங்கே வைப்பது எங்கே வைப்பது? காலி பாட்டில்களை எங்கே வைப்பது? எங்கே வைப்பது எங்கே வைப்பது? காலி பாட்டில்களை எங்கே வைப்பது? பற்றாக்குறை பற்றாக்குறை, பணியாளர்கள் பற்றாக்குறை. யார் செய்வது யார் செய்வது? சேமிங் முறை யார் செய்வது? யார் செய்வது யார் செய்வது? டிஜிட்டல் பரிவர்த்தனை யார் செய்வது? சுமத்தாதே சுமத்தாதே, காலி பாட்டில் திட்டத்தை பணியாளர் மீது சுமத்தாதே. மாற்றி அமைத்திடு மாற்றி அமைத்திடு, காலி பாட்டில் திட்டத்தை மாற்றி அமைத்திடு மாற்றி அமைத்திடு. உங்களுக்கு தேவை நிதி, எங்களுக்கு தேவை நீதி. உங்களுக்கு தேவை நிதி, எங்களுக்கு தேவை நீதி. டாஸ்மாக் கடைகளுக்கு கணினி மயம்.